வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு 46 நாட்களே ஓடின பிரபல சீரியல் முடிவுக்கு வந்திருக்கு. அதுவும் சன் டிவி சீரியல் 46 நாட்களில் இன்றைக்கி முடிவடைஞ்சிருக்கு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பான சீரியல் தான் அனாமிகா சீரியல். இந்த சீரியல் தான் இன்றைக்கி 46 நாட்கள் ஓடி இப்போது முடிவடைஞ்சிருக்கு. ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு ஓடின இந்த சீரியல் திடீர்னு முடிவடைஞ்சது ரசிகர்களிடையுமே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ஜீ தமிழில் இந்த வாரத்தோட முடிவடையும்னு எதிர்பார்க்கப்பட்ட நினைத்தாலே இனிக்கும் சீரியல் இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ணி அடுத்த வாரம் இறுதியோட முடிவடைய போகிற தகவல் வெளியே இருக்குது. அதுவும் 1 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடாக அடுத்த 20ஆம் தேதி வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது நினைத்தாலே இனிக்கும் சீரியல். ஜனவரி 20ஆம் தேதி தான் நினைத்தாலே இனிக்கும் சீரியலோட climax ஒளிபரப்பாக போகுது. நினைத்தாலே இனிக்கும் சீரியலும் நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.